கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிவஞானம் Shritharan அவர்களினால் 27.2 இனால் கூறப்பட்ட வினாவுக்கான விடை 2025 ஜனவரி மாதம் 20ஆம் திகதி அளவில் வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ரஷ்யாவுக்கு சேவைக்கு இணைக்கப்பட்ட இலங்கையர்களின் எண்ணிக்கை 554 ஆக அறிக்கையிடப்பட்டுள்ளது.
සභාපතිතුමා 27.2 විමසන ලද ප්‍රශ්නය සඳහා පිළිතුර 1 2025 ජනවාරි 20 දින වන විට විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශයේ කැන්සුල කටයුතු අංශයට ලැබී ඇති තොරතුරු අනුව රුසියානු හමුදා සේවයට බඳවා ගනු ලැබ ඇති ශ්‍රී ලාංකිකයන්ගේ සංඛ්‍යාව 554 දෙනෙකු බව වාර්තා වී ඇත. එසේ වුවද රුසියානු හමුදා සේවය සඳහා කිසිවෙකු බලහත්කාරයෙන් බඳවාගත් බවට තහවුරු කරන ලද වාර්තා ලැබී නොමැත.
அவ்வாறு இருப்பினும் கூட ரஷ்ய இராணுவத்திற்காக எந்த ஒரு நபரும் பலாத்காரமாக இணைக்கப்படவில்லை என்று அறிக்கையிடப்படவில்லை.
දෙක, රුසියාවේ Sri Lanka තානාපති කාර්යාලය හරහා ලබාගත් වාර්තා අනුව 2025 ජනවාරි 20 වන විට 59 දෙනෙකු මිය ගොස් ඇති බවට තහවුරු වී ඇත.
இரண்டாவதாக, ரஷ்யாவின் இலங்கை தூதுவராலயத்தின் அறிக்கையின்படி 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி ஆகும் போது 59 நபர்கள் இறந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
ඒ 59 දෙනාගේ නාම ලේඛනය මා සතුව තියෙනවා. ඒ සභාගත කරනවා, සභාගත කරනවා.
அவற்றின் அந்த பெயர் பட்டியலானது என்னிடம் காணப்படுகின்றது.
තුන, දෙරට අතර පවත්වන ලද සන්නිවේදන ඔස්සේ අදාළ තරුණයින් මුදාහරා දිවයිනට කැඳවා ගැනීම සඳහා කිසියම් උත්සාහයක් ගෙන තිබේද?
அதனை சபைக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். மூன்றாவது, இரண்டு நாடுகளுக்கிடையிலான தொடர்புகளுக்கு அடிப்படையில் அவர்களை விடுவித்து இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது.
ඔව්. එවැනි උත්සාහ ගණනාවක්ම සිදු කරමින් තියෙනවා, තවත් සිදු කරමින් යනවා.
அவ்வாறான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட வண்ணம் இருக்கின்றன.
හතර,
நான்காவது, தங்களது நான்காவது வினாவுக்கான விடை, இலங்கையர்கள் ரஷ்ய இராணுவத்திடம் இணைக்கப்பட்டதாக உறவினர்களிடம் தகவல்கள் வழங்கப்பட்டதாக
හතරවෙනි ප්‍රශ්න උත්තරේ ශ්‍රී ලාංකිකයන් රුසියානු හමුදා සේවයට බඳවා ගනු ලැබුවතයි ඔවුන්ගේ ඥාතීන් විසින් දැනුම් දෙනු ලබන අවස්ථාවන් හිදී විදේශ කටයුතු අමාත්‍යාංශයට එම තොරතුරු රුසියාවේ පිහිටි Sri Lanka තානාපති කාර්යාලය හරහා රුසියානු නිලධාරීන්ගේ අවධානයට යොමු කොට ඔවුන් පිළිබඳ තොරතුරු ලබා දෙනු ලෙස සහ ඔවුන් හට තම ඥාතීන් සමග දුරකථන මාර්ගයෙන් සම්බන්ධ වීමට අවශ්‍ය පහසුකම් සලසා දීමට මැදිහත් වෙමින් පවතී.
ரஷ்யாவில் அமைந்துள்ள இலங்கை தூதுவராலயத்தின் மூலமாக கவனத்தினை செலுத்தி அவர்கள் தொடர்பான தகவல்களை பெற்று தருமாறும் அவர்களுடன் உறவினர்களுடன் தொடர்புகளை பேணுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது தொடர்பாக தலையீடுகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
ඒක තමයි කෙටියෙන් උත්තරේ. Yes,
கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள் நீங்கள் இந்த விடைகளை தந்ததுக்கு. முக்கியமாக நான் பிரதானமாக அதிர்ஷ்டராஜா கோமேஸ் மிதுஷன் யாழ்ப்பாணம், சுஜனிகாந்த் பகீரதன் கரவெட்டி யாழ்ப்பாணம், சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் முள்ளியவளை முல்லைத்தீவு, கீதபொன்கலன் பிரதாப் யாழ்ப்பாணம், ஸ்டீபன் சிவேஸ் யாழ்ப்பாணம் இவர்களுடைய பிள்ளைகளை எடுத்து தருமாறு குடும்பத்தினர் கேட்கின்றார்கள். அதே நேரம் விஜயகுமார் முகுந்தன் கமலகிரி கற்புக்குனை உடுவில் என்ற பிரதேசத்தைச் சேர்ந்தவர், இவருடைய தந்தையார் ஒரு ஆசிரியர். இவர்களும் இந்த பிள்ளைகளை வரவில்லை என்ன கிடைக்கவில்லை என்பதைத்தான் கேட்கிறார்கள். தயவு செய்து இந்த பிள்ளைகளை எடுக்கக்கூடிய ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? உங்களிடம் இருக்கிற அந்த மரணமடைந்த பட்டியலை ஒன்று எங்களுக்கு கிடைக்க செய்தால் நான் நினைக்கிறேன் இருக்கிறார்களா இல்லையா, இவர்கள் கட்டாயப்படுத்தித்தான் இராணுவத்தில் சேர்க்கப்பட்டதாக அந்த குடும்பம் சொல்லுகிறது. ஆகவே அந்த பிள்ளைகளை இவர்களை மீட்பதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கிறதா என்று சொல்ல முடியுமா?
Honorable Minister.
Honorable Deputy Speaker, I have already tabled.
கௌரவ பிரச்சவன் அவர்களே, அந்த உரிய பெயர்களை நான் இங்கே சமர்ப்பித்திருக்கின்றேன்.
Of and if you can give details,
உங்களுக்கு அந்த தேவையான தகவல் எனக்கு தந்தால் நான் அது தொடர்பாக எனது தலையீட்டை மேற்கொள்வேன்.
intervene that matter.
Okay, Honorable Member. Now, coming to